இந்தியாவிற்கு 3 நாள் பயணமாக வந்துள்ள பிரேசில் துணை அதிபர் ஜெரால்டோ ஆல்க்மின் இன்று புதுதில்லியில் குடியரசு துணைத் தலைவர் CP ராதாகிருஷ்ணனை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்றன. இந்த பயணத்தின் போது வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயலுடன் வர்த்தக அமைச்சக மறு ஆய்வுக் கூட்டத்தில் பிரேசில் துணை அதிபர் கலந்து கொள்கிறார். பிரேசில் துணை அதிபரின் வருகை இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டை மதிப்பாய்வு செய்யவும், புதிய துறைகளை அடையாளம் காணவும், பன்முக கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்தவும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 3 நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக இந்தியா வந்துள்ள இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியா வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். பிரதமராக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக ஹரிணி இந்தியா வந்துள்ளார். இந்த பயணத்தின் போது அமரசூரியா பிரதமர் உள்ளிட்ட அரசியல் தலைவர்களை சந்தித்து முக்கிய இருதரப்பு பிரச்சினைகள் மற்றும் பல துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிகள் குறித்து விவாதிக்க உள்ளார். முதல் கட்டமாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்த ஹரிணி இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்தினார். தனது பயணத்தின் போது தனியார் தொலைக்காட்சி சேனல் ஏற்பாடு செய்துள்ள உச்சி மாநாட்டில் இலங்கை பிரதமர் சிறப்புரையாற்றுவார். இலங்கையில் கல்வித்துறைக்கும் பொறுப்பு வகிக்கும் அமரசூரியா கல்வி, புதுமை மற்றும் தொழில்நுட்பத்தில் ஒத்துழைப்புகளை ஆராய IIT Delhi மற்றும் நிதி ஆயோக்கிற்கு சென்று பார்வையிடுகிறார். தில்லி பல்கலைக்கழக இந்து கல்லூரியின் முன்னாள் மாணவரான ஹரிணி அமரசூரியா தனது பழைய கல்லூரியையும் பார்வையிடுவார். ஐக்கிய நாடுகள் சபையை சீரமைக்க ஐநா உறுப்பினர்களிடையே வலுவான விருப்பம் உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் படை பங்களிப்பு நாடுகளின் தலைவர்கள் மாநாடு புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. அதில் பேசிய அமைச்சர் ஜெய்சங்கர், உலகில் உள்ள நாடுகள் ஒரு பெரிய நோக்கத்திற்காக ஒன்றுபடும் போது நாம் என்ன சாதிக்க முடியும் என்பதற்கு ஒரு சான்றாக அமைதி காக்கும் படையினர் இருந்து வருவதாக தெரிவித்தார். பன்முகத்தன்மையின் கலங்கரை விளக்காக அவர்கள் விளங்குவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர மற்றும் நிரந்தரமற்ற உறுப்பினர் பிரிவுகளின் விரிவாக்கம் உள்ளிட்ட சீர்திருத்தங்களை மேற்கொள்ள ஐநா உறுப்பினர்களிடையே வலுவான விருப்பம் உள்ளதாக தெரிவித்த அவர், ஆனால் இந்த விவகாரத்தில் இதுவரை எந்த முன்னேற்றமும் இல்லை என்றும் வரலாற்று அநீதிகள் இன்னும் தொடர்கின்றன என்பதை தான் வருத்தத்துடன் தெரிவிப்பதாகவும் கூறினார். சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதா மீதான ஆளுநரின் கருத்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முதலமைச்சர் முன்மொழிந்த தீர்மானம் பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதா மீதான ஆளுநரின் பரிந்துரைகள் சட்டத்துக்கு எதிரானவை என தெரிவித்தார். சென்னை அருகே சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான சட்ட முன்வடிவு பேரவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதாவுக்கு ஆளுநரின் கருத்தை கேட்பது அவசியம் என்பதால் அவரது கருத்து கேட்கப்பட்டது. ஆனால் ஆளுநர் சில திருத்தங்கள் செய்ய வேண்டும் என பரிந்துரைத்துள்ள நிலையில் ஆளுநரின் பரிந்துரைகள் சட்டத்துக்கு எதிரானவை என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் தெரிவித்தார்.
கிட்னி திருட்டு புகார் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தது. கிட்னிகள் ஜாக்கிரதை என அதிமுக எம்எல்ஏக்கள் பேட்ச் அணிந்து சட்டசபையில் பங்கேற்றனர். இந்த நிலையில் அதிமுக கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் மீது பதிலளித்து பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், கிட்னி விற்பனை இப்போது மட்டுமின்றி முந்தைய காலங்களிலும் நடந்துள்ளது என்றார். நாமக்கல்லில் கிட்னி திருட்டு புகார் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இடைத்தரகர்கள் இருவர் கைது செய்யப்பட்டனர். புகாருக்குள்ளான மருத்துவமனைகளின் உரிமங்கள் பாகுபாடின்றி ரத்து செய்யப்பட்டுள்ளது என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறினார்.